உணவுக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற உணவு அப்படிங்கிறத பற்றி இன்னும் கொஞ்சம் பேசலாமா? சரி. அதாவது உழைப்பு இருக்கிறவங்க என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாகும், எவ்வளவு சாப்பிட்டாலும் ஜீரணமாயிடும் கடினமான உழைப்பு இருக்கும்போது. ஆனால் உழைப்பு இல்லாத நேரத்தில் தான் இப்போ நம்ம உணவை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ அதிகமாக இயற்கை உணவு சாப்பிட்றதா இருக்கட்டும், உணவை குறைச்சி சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஃபாஸ்டிங் மாதிரி பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் ஏன் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உழைப்பு இல்லாத ஒரு காரணத்தினால தான். அப்போது எனக்கு சாப்பாடை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது, குறைக்க முடியாது, அதுக்கு எனக்கு இஷ்டமும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் உழைக்க ஆரம்பிக்கணும். உழைக்கிறதுனா என்ன? ஏதாவது தீவிரமான ஒரு பயிற்சி. ஜிம்முக்கு போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை ஸ்லோ ஜாகிங் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம், இல்லை டான்சிங் பண்ணலாம். டான்சிங்னா இப்போ இந்த ஜூம்பா டான்ஸ் இது மாதிரிலாம் நிறையா வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். ஆனால் ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு உழைப்பு நல்லா வேர்க்கிற மாதிரி அன்னைக்கு உழைச்சிட்டு நம்ம படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அடித்து போட்ட மாதிரி நமக்கு தூக்கம் வரணும். அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு பேரு தான் உழைப்பு. உடம்ப வந்து அப்படி புழிஞ்சு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம உழைக்கணும். அப்படி நீங்கள் உழைக்க தயாராக இருந்தால் தாராளமாக வந்து நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, தொந்தரவே வராது. ஆனால் யாருக்கும் சாப்பாடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் விருப்பம் இல்லை, சாப்பாட்டை குறைச்சி சாப்பிட்றதுக்கும் விருப்பம் இல்லை, அதே மாதிரி உழைக்கிறதுக்கும் விருப்பம் இல்லை. இப்போ இதுவும் பண்ண மாட்டேன் அதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா அப்போது என்னதான் பண்ணுறது? ஏதாவது ஒரு பக்கமாவது வரணும் இல்லையா? இதை பண்ணுறவங்களும் நான் பாராட்டுவேன், அது பண்ணுறவங்களும் பாராட்டுவேன். நான் வந்து உணவை குறைச்சி நான் மென்மையாக ஃபாலோ உழைப்புலாம் பண்ண முடியாது, டைம் இல்லை, சரி நான் இயற்கை உணவுகள் சாப்பிட்டுக்கிறேன், மென்மையாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். அதே மாதிரி நல்லா உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, உழைச்சிட்டு இயல்பாக என்ன சாப்பிட முடியுதோ நான் சாப்பிட்டுக்கிறேங்க, வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ சாப்பிட்டு அவங்களையும் நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஆனால் ரெண்டுமே பண்ண மாட்டேங்கிறவங்கள நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. சரி, உங்களை நீங்கள் என்ன தான் பண்ணிக்க போறீங்கிறது எனக்கு புரியல. எந்த முயற்சியுமே இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒன்று என்ன தெரியுமா? தோல்வி தான். வெற்றிக்கு பல முயற்சிகள் தேவைப்படுது, தோல்விக்கு தான் எந்த முயற்சியும் தேவையில்லை. சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தாலே போதும், தோல்வி நம்மளை தேடி வந்துடும். இப்போ இந்த இடத்துல தோல்வி அப்படிங்கிறது எதில் எடுத்துக்கலாம்னா, நம்மளுடைய ஆரோக்கியத்தை காப்பாத்துறதுல இருந்து தோல்வி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்போ வெற்றி பெற்ற நிலை ஆரோக்கியம், தோல்வி அடைஞ்ச நிலை பேர் உடல் உபாதைகள். இப்போ இருக்கு ஏற்கனவே, அதை சரி பண்ணிக்க முடியுமா? அதையும் சரி பண்ணிக்க முடியும். இல்லை வராமல் தடுக்க முடியுமா? வராமலும் தடுக்க முடியும். அது ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கிற முயற்சி தான். இல்லை டைம் எந்த டைமில் நான் பண்ணுறது? காலையில் ஆஃபீஸ் போயிடுறேன் சில பேர், இல்லை சாயங்காலம் நான் ஆஃபீஸ் விட்டு வரத்துக்கு லேட் ஆயிரும் சில பேர், நான் நைட் ஷிஃப்டில் வேலை பார்க்குறேன் சில பேர். இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கான டைமை உங்களுடைய ஆர்வம் தான் முடிவு பண்ணும். உங்களுடைய ஆர்வம், உங்களுக்கு எப்போ ஆர்வம் இருக்கோ அப்போ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நைட் ஷிஃப்டில் இருந்தாலும் பண்ணலாம், பகல் ஷிஃப்ட்லேயும் பண்ணலாம், காத்தாலையும் பண்ணலாம், ராத்திரியும் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த நேரத்துலையா இருந்தாலும் நம்ம வந்து தாராளமாக அதை பண்ண முடியும். உணவு கட்டுப்பாடு, இயற்கை உணவு பக்கம் வரீங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸசைஸ் தான் பண்ண முடியாது, மென்மையாக சாப்பிட்டுக்கிறேன். இயற்கை உணவு பக்கம்னா தேங்காய் பழங்கள், காஸ்ட்லியான பழம் வாங்கணும் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் சாப்பிட்டுட்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க, தேங்காய் சாப்பிட்டு கொய்யா சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஏதாவது நம்ம சிம்பிளாக கூட சாப்பிட்லாம். முளை கட்டிய பயிறு, கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளிலாம் போட்டு ஒரு சேலட் மாதிரி கூட சாப்பிட்லாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தானே. இல்லை ஊற வச்ச பச்சை வேர்க்கடலை, ஒரு 2 வாழைப்பழம், இது சாப்பிட்றது பெரிய காஸ்ட்லியாக போகிறதா? இல்லை. இல்லை கொஞ்சம் காஸ்ட்லியாக பண்ண முடியும் அப்படின்னா ஊற வைத்த நட்ஸ் வகைகள் அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை தயார் பண்ணி வச்சு அதை சாப்பிடுங்க. இது மாதிரி இடப்பட்ட நேரத்தில் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்கிறேன். ஒரு நேரம் சமைத்த உணவு போதும். உழைப்பு பெரிய அளவில் இல்லை அப்படின்னா ஒரு நேரம் சமைத்த உணவு, மற்ற நேரம் இயற்கை உணவுங்கிறது போதுமானது. முடிஞ்ச அளவுக்கு 8 மணிக்குள்ளே டின்னர் முடிக்க பாருங்கள். இது எல்லா உழைக்கிறவங்களுக்கும் சரி, மென்மையாக இயற்கை உணவு சாப்பிட்றவங்களுக்கும் சரி, 2 பேருக்குமே போதும். இப்போ காலையில் 8 மணிலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு 12 ஹவர்ஸ் நேச்சுரலாக ஃபாஸ்டிங் மாதிரி விட்டால் போதுமானது. அதே மாதிரி உழைக்கிறோம், அதிகமாக சாப்பிட்றோங்கிற நேரத்தில் கூட நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வெறும் கார்போஹைட்ரேட்ஸே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நார்ச்சத்துக்கு தேவையான காய்கறிகளை கொஞ்சம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா மோஷன் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். அதனால் உணவுக்கேற்ற உழைப்புங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க, நீங்கள் எப்படி உங்களை கரெக்ட் பண்ணிக்கணுங்கிறத நீங்களே பார்த்து நீங்களே கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.